ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேற்று நடந்த Lucknow Super Giants versus Delhi Capitals மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து லக்னோ ஏக்னா ஸ்டேடியத்தில் நடந்துச்சு. கேஎல் ராகுல் தன்னோட பழைய டீமான எல்எஸ்ஜி கூட சிக்ஸ் அடித்து டிசியை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியை தேடி கொடுத்தாரு. முதல்ல டாஸ் பற்றி பார்ப்போம். டிசி கேப்டன் அக்சர் பட்டேல் டாஸ் ஜெயிச்சு முதல்ல பவுலிங் எடுத்தார். ஏகானா ஸ்டேடியம் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பவுலர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், ரெண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங்கை ஈஸியாக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி தான் மேட்ச்சில் நடந்துச்சு. ராகுல் வர்சஸ் ரிஷப் பண்ட் மோதல் வந்து மேட்சுக்கு முன்னாடி செம ஹைப்பாக இருந்துச்சு. காரணம், ராகுல் வந்து எல்எஸ்ஜிலேருந்து டிசிக்கு மாறினார், பண்ட்டு வந்து டிசியிலேருந்து எல்எஸ்ஜிக்கு மாறினார். எல்எஸ்ஜி ஃபஸ்ட்டு பேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆரம்பம் செமையாக இருந்துச்சு. பவர் பிளேயில் ஐம்பத்தொரு ரன்னு ஒரு விக்கெட் இல்லாமல் சூப்பராக இருந்தாங்க. எய்டன் மக்ரம் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரன்னு அடித்து செம ஃபார்மில் இருந்தார். மிச்சல் மார்ஷ் நாற்பத்தஞ்சு ரன் எடுத்து நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு. ஆனால் மிடில் ஓவர்ஸில் டிசி பவுலர்ஸ் முக்கியமாக முகேஷ் குமார் ஆட்டத்தை மாற்றினார். நிக்கோலஸ் பூரன் ஒம்பது, ரிஷப் பண்ட் ஜீரோ எடுத்து சீக்கிரம் அவுட் ஆனதுனால கடைசி பத்து ஓவரில் எல்எஸ்ஜி எழுபத்தி ரெண்டு ரன் மட்டுமே எடுத்து நூற்றி ஐம்பத்தொம்போது ரன் தான் அடித்தாங்க. டிசி பவுலிங்கில் முகேஷ் குமார் நாலு விக்கெட்டும் மிச்சல் ஸ்டார்க், குல்தீப் யாதவ் ஒவ்வொரு விக்கெட்டும் எடுத்து எல்எஸ்ஜியை கண்ட்ரோல் பண்ணாங்க. நூற்றி அறுபது ரன் டார்கெட் வந்து டிசிக்கு ஏக்கனா பிச்சில் ஈஸி மாதிரி இருந்தது. டிசி ஒன் சிக்ஸ்டி டார்கெட்டை சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. கேஎல் ராகுல் தன்னோட பழைய டீமுக்கு எதிராக ஐம்பத்தி ஏழு ரன் அடித்து செம ஃபார்மில் ஆடினார். அபிஷேக் போரல் ஐம்பத்தொரு ரன் அடித்து செம பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு. ராகுல் இந்த மேட்ச்சில் நூற்றி முப்பது இன்னிங்ஸில் ஐயாயிரம் ரன்னை எட்டி டேவிட் வார்னரோட ஃபாஸ்டஸ்ட் ஃபைவ் தௌசண்ட் ரன்ஸ் ரெக்கார்டை பிரேக் பண்ணார். எல்எஸ்ஜி பவுலிங்கில் எய்டன் மக்ரம் ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஆனால் ராகுல் போரலோட பார்ட்னர்ஷிப்பை இவங்களால் பிரிக்க முடியல. அக்ஷர் பட்டேல் வந்து முப்பத்தி நாலு ரன் அடித்து மேட்சை முடிச்சு வச்சார். டிசி பதினேழு புள்ளி அஞ்சு ஓவரில் நூற்றி அறுபத்தொன்றுக்கு ரெண்டுன்னு எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் பதிமூணு பால் மிச்சம் இருக்கையில் வெற்றி பெற்றாங்க. எல்எஸ்ஜி பவுலிங் பவர் பிளே தவிர செம இம்பேக்ட் கொஞ்சம் கூட கொடுக்கல. மேட்சோட இம்பார்ட்டன்ட் ஹைலைட்ஸ் பற்றி பார்த்தோம் அப்படின்னா, கேஎல் ராகுல் ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்து சிக்ஸ் அடித்து எல்எஸ்ஜியை வந்து தோக்கடிச்சு ஐபிஎல்ல ஃபைவ் தௌசண்ட் ரன் ரெக்கார்டையும் பிடிச்சாரு. முகேஷ் குமார் நாலுக்கு முப்பத்தி மூணுன்னு பவுலிங் போட்டு மர்க்ரம், பந்து, பதோனி விக்கெட்டெல்லாம் எடுத்து மேன் ஆஃப் the match வாங்கினார். அடுத்து அபிஷேக் போரலோட கேமியோ. ஒவ்வொரு மேட்ச்லேயும் ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்க அபிஷேக் போரல் இந்த மேட்ச்லேயுமே வந்து முப்பத்தி ஆறு பாலில் ஐம்பத்தோரு ரன் அடித்து ராகுல் கூட ஒரு செம பார்ட்னர்ஷிப் போட்டார். ரிஷப் பண்டோட டக் அவுட். எல்எஸ்ஜிக்கு பெரிய ட்ராபேக்காக இருந்தது ரிஷப் பண்ட். இந்த சீசனில் எட்டு மேட்ச்சில் நூற்றி ஆறு ரன் தான் அடிச்சிருக்காரு. இந்த மேட்ச்சில் பேட்டிங் கூட ஆட வரல. எல்லா அன்கேப்டு பிளேயர்ஸையும் மேலே அனுப்பிட்டு கடைசி ரெண்டு பால் ஆட வந்தார். அங்கே கூட அவரால் பாலை பேட்டில் கூட மீட் பண்ண முடியல. டிசி பவுலிங்கில் முகேஷ் குமாரோட யார்க்கர் வந்து எல்எஸ்ஜியை கடைசி பத்து ஓவரில் கண்ட்ரோல் பண்ணுச்சு. எல்எஸ்ஜி பேட்டிங் ஆரம்பத்தில் செமையாக போனாலும் மிடில் ஓவர்ஸில் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு பூரன் அவுட் ஆனதுக்கப்புறம்.
டிசி கேப்டன் அக்ஷர் பட்டேல் வந்து பவர் பிளேயில் ரன்ஸ் கம்மியாக இருந்தாலும் ராகுல் பொரல் ஸ்மார்ட்டாக ஆடி மேட்சை முடிச்சு வச்சாங்க. முகேஷ் பவுலிங் செமையாக இருந்துச்சுன்னு சொன்னார். எல்எஸ்ஜி கேப்டன் ரிஷப் பண்ட், நாங்கள் இருபது ரன்னு கம்மியாக எடுத்தோம். பிச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பவுலர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுச்சு, ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் சேசிங்க்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். இந்த வெற்றியோட டிசி எட்டு மேட்ச்சில் ஆறு ஜெயிச்சு பன்னெண்டு பாயிண்டோட டேபிளோட ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. எல்எஸ்ஜி எட்டு மேட்ச்சில் அஞ்சு ஜெயிச்சு பத்து பாயிண்டோட அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. ஏக்னா பிச் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் பேட்டிங்க்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஆனால் எல்எஸ்ஜி மிடில் ஆர்டரோட சரிவு, ரிஷப் பண்டோட பேட்டிங் ஃபார்ம், இது எல்லாமே வந்து இவங்க எல்எஸ்ஜிக்கு வந்து ட்ராபேக்காக அமைஞ்சிருச்சு. பார்ப்போம் எல்எஸ்ஜி வந்து எப்படி முன்னேறுறாங்கன்னு. டிசி வந்து செமையாடிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.